ஹலோ, வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவல் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். TNPSC தேர்வுக்கு இணைய வழியில் இலவச பயிற்சிங்க. இது யார் நடத்துகிறாங்கன்னா, தருமபுரி மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் சார்பில் இந்த இலவச பயிற்சியை அளிக்கிறாங்க. இதுக்கான தகவலை தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாப்பா கார்த்திகா அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்திக்குறிப்பில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, TNPSC குரூப் ஒன் தேர்வுக்கு தயாராகும் தேர்வாளர்களுக்கு இணைய வழியில் இலவச பயிற்சி அளிக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டில் உங்களுடைய டீட்டெயிலை நீங்கள் பதிவிடுங்க. அந்த வெப்சைட் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இதை பற்றி தகவல்களுக்கு ஒரு தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க. Zero four three four two two nine six one double eight, zero four three four two two nine six one double eight. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியும் தகவல்களை தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. Thank you.